தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து உச்சத்தை தொட்டு வருகிறது. இந்தியா மட்டுமின்றி சர்வதேச அளவிலும் கூட தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. இதற்கிடையே தங்கம் விலை உயர்வுக்கான காரணத்தை விளக்கியுள்ள Anand Srinivasan வரும் காலங்களில் இது எப்படி இருக்கும் என்பது குறித்த தகவலை பகிர்ந்திருக்கிறார். தங்கம் விலை கடந்த சில நாட்களாகவே உயர்ந்து வருகிறது. ஒரு நாள் கொஞ்சம் இறங்கினாலும் அடுத்த நாளே அது உச்சத்தை தொட்டுவிடுகிறது. இதற்கிடையேதான் பிரபல பொருளாதார வல்லுநரான Anand Srinivasan தங்கம் விலை உயர்வு குறித்து கூறியிருக்கிறார். அதன் விலை உயர்வுக்கு என்ன காரணம், அதன் பின்னணியில் உள்ள சர்வதேச கனெக்ஷன் மற்றும் வரும் காலங்களில் தங்கம் விலை எப்படி இருக்கும் என்பது குறித்து பேசியிருக்கிறார். இது தொடர்பாக Anand Srinivasan தனது யூடியூப் பக்கத்தில், America வில் தங்கம் விலை நிரந்தரமாக மூன்றாயிரம் டாலருக்கு மேலேயே இருக்கிறது. இதே ரேஞ்சில் தொடர்ந்தால் ஓராண்டில் மூன்றாயிரத்து ஐநூறு டாலருக்கு போய்விடும். அப்படி பார்த்தால் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒன்பதாயிரத்தை தொட்டுவிடும். இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பத்தாயிரத்தை தொட்டுவிடும். நாம் எதிர்பார்த்தது நடந்துவிடும் போலத்தான் இருக்கிறது. அது பனிரெண்டு மாதத்தில் நடக்குமா இல்லை இருபத்தி நான்கு மாதத்தில் நடக்குமா என்பதுதான் கேள்வி. ட்ரம்ப் பாகவதர் என்ன செய்கிறார் என்பதை பொறுத்துத்தான் தங்கம் விலை இருக்கும். நாம் வாழ்க ட்ரம்ப் என்று சொல்ல வேண்டும். America வைச் சேர்ந்த பெரும் முதலீட்டாளர் ஜிம் ரோஜர்ஸ் என்ற ஒருவர் இருக்கிறார். அவர் பல புத்தகங்களை கூட எழுதியிருக்கிறார். அமெரிக்க பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மந்தநிலை வரும் என கூறியிருக்கிறார். அந்த மந்த நிலையிலிருந்து America வால் எழுந்திருக்கவே முடியாது என கூறுகிறார். America வை மீண்டும் முதன்மை நாடாக மாற்றுவேன் என்று ஆட்சியை பிடித்தார். ஆனால் America வை சிறந்த நாடாக மாற்றுவதற்கு முன்பாக ட்ரம்ப் America வை மந்த நிலைக்கு தள்ளிவிடுவார் போல தெரிகிறது. இதனால் தங்கம் விலை உச்சத்திற்கு போக போகுது. இதனால் தான் தங்கம் விலை உச்சத்துக்கு போக போகுது. இந்திய பங்குச் சந்தையும் அடி வாங்கும். இதனால் தங்கம் வெள்ளி என இரண்டுமே அதிகரிக்கும். அவர் வெள்ளியையும் சேர்த்து சொல்கிறார். ஆனால் எனக்கு பர்சனலாக வெள்ளி என்றால் பயம். வெள்ளியை உடனடியாக பணமாக மாற்ற முடியாது. அதை வங்கியில் வைத்தால் பணமும் கிடைக்காது. வெள்ளி என்பது முழுக்க முழுக்க ஒரு வணிக உலோகம். தங்கம் விலை உச்சத்தை தொடும் என்கிறார். நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். இவ்வாறு கூறியிருக்கிறார் Anand Srinivasan. இன்னொரு வீடியோவில் தங்கப்பத்திரங்களை பொறுத்தவரை இரண்டாயிரத்து பதினாறு இரண்டாயிரத்து பதினேழில் வாங்கியவர்களுக்கு இப்போது கிட்டத்தட்ட பல மடங்கு லாபம். அப்போது ஒரு கிராம் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்றில் இருந்தது. இப்போது எட்டாயிரத்து அறுநூற்றி இருபத்தி நான்கு ரூபாய் கொடுக்கிறார்கள். கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தி மூன்று சதவிகித லாபம். போக போக நிலைமை மோசமாக இருக்கிறது. இதனால் மத்திய அரசு இந்த விவகாரத்தில் தனது நிலைப்பாட்டை மாற்ற வாய்ப்புகள் அதிகம். இவ்வளவுதான் எங்களால் கொடுக்க முடியும் என கையை விரிக்க வாய்ப்பிருக்கிறது. இரண்டாயிரத்து பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபதில் வெளியிடப்பட்ட தங்க பத்திரங்களை கூட மக்கள் முன்கூட்டியே சரண்டர் செய்யலாம் என்ற ஒரு திட்டத்தை மத்திய அரசு அறிவித்துள்ளது. இது கம்பல்சரி இல்லை. விருப்பப்பட்டால் உங்களது தங்க பத்திரங்களை சரண்டர் செய்து கொள்ளலாம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை தங்க பத்திரங்களை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. தங்கம் விலை அதிகரித்து கொண்டே போவதால் நஷ்டம் அதிகரித்து கொண்டே போகும். ஆக தங்கம் தினசரி புதிய சாதனைகளை படைத்துக் கொண்டு வருகிறது என கூறியிருக்கிறார்.